முதலில் தலைப்புச் செய்தி. வரணி மூன்றாம் பள்ளம் பிள்ளையார் கனவில் வந்து காட்டுவதென்ன? தர்மகர்த்தா முன்வைத்துள்ள கோரிக்கை. இனி விரிவான செய்தி. வரலாற்று சிறப்புமிக்க வரணி நாவற்காடு மூன்றாம் பள்ளம் விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் ஜூன் மாதம் 9ஆம் திகதி இடம்பெறுவதற்கு விநாயகரின் அருள் கைகூடியுள்ள நிலையில் அதற்காக பல்வேறுபட்ட வேலைப்பாடுகள் மற்றும் சிரமதான பணிகள் என்பன நடைபெற்று வருகின்றன. இவ்வேலைப்பாடுகளை முழுமையாக செய்து முடிப்பதற்கு சுமார் 80 லட்சம் ரூபாய் நிதி தேவைப்படுவதாகவும், இந்த நிலையில் உள்நாட்டில் வசிக்கும் மற்றும் வெளிநாட்டில் வசிக்கும் நல்லுள்ளங்கள் குறித்த ஆலயத்திற்கு நிதியுதவிகளை வழங்கி விநாயகரின் திருவருட்கடாட்சத்தை பெற்றுயும் வண்ணம் ஆலய தர்மகர்த்தா கேட்டுக்கொண்டுள்ளார்.
திருச்சிற்றம்பலம். ஓரானைக் கன்றை உமையாள் திருமகனைப் பேரானைக் கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும் சித்தி தரும் தானே. தற்பொழுது அடியேனாகிய யான் மூன்றாம் பள்ளம் விக்னேஸ்வர ஆலயத்தில் நிற்கின்றேன். இந்த ஆலயம் மூன்றாம் பள்ளம் விக்னேஸ்வர பிள்ளையார் என்ற பெயரை கொண்டது. இதற்கு இந்த பெயர் வந்ததன் காரணம் என்னவென்றால், இதை பக்கத்தில் மூன்று பள்ளங்கள் அந்த காலத்தில் ஆக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டு அந்தந்த கிராமத்து மக்கள் பாய்த்து வந்ததாக அறிகின்றோம். தற்பொழுது மூன்று பள்ளத்தில் ரெண்டு பள்ளம் குளமாக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது பள்ளம் திறவாக இருந்து கிணறாக்கப்பட்டிருக்கிறது. 1800ஆம் ஆண்டு இருந்து இந்த ஆலயம் இந்த இடத்தில் இருந்து வருகின்றதற்கு சான்றாக அதற்கு எழுதப்பட்ட உறுதிகள் எங்களுக்கு காண்பிக்கின்றது. இந்த ஆலயத்தை அந்த காலத்தில் எனக்கு தெரிந்த மட்டில் ஆர்வம் வல்லிநாதர் என்பவர் பராமரித்து வந்தவர். அவர் இருந்த காலத்தில் இந்த ஆலயம் சாந்து கட்டுகளால் கற்பக்கிருவம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் என்ற மூன்று மண்டபமும் சாந்து கட்டுகளால் கட்டப்பட்டு ஓடு போட்டு ஓடுகளால் வேயப்பட்டு இருந்து வந்தது. கந்தபுராணம், திருவெம்பா என்பன படிக்கப்பட்டு காலாகாலம் வருஷத்துக்கு வருஷம் அன்னதானம் கொடுக்கப்பட்டது என்று அறிவேன். அடியேன் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். எனது பெயர் தில்லைராசா. நான் தில்லை அண்ணி என்றால் தெரியும். இந்த கிராமத்தில் தான் பிறந்ததும் வளர்ந்ததும். இந்த ஆலயத்தை நிர்வகித்து வரக்கூடிய காலத்துக்கு பெருமான் என்னை ஆக்கி வைத்திருக்கின்றார். எனக்கு முன்னாக ஆர்வம் வல்லுநருக்கு பிற்பாடு இந்த ஆலயத்தை அவரின் மருமகனாகிய முருகேஷ் என்பவர் 74ஆம் ஆண்டு சாந்து கட்டளை நீக்கி சீமெந்து கட்டுகளால் புனரமைத்து 74 ஆண்டு கும்பாபிஷேகம் செய்துள்ளார் என்பதை தெரியும். அந்த 74ஆம் ஆண்டு பிற்பாடு சைவ ஆகமப்படி 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. ஆனால் அவர் அந்த காலத்தில் செய்ய முடியாமல் போயிட்டது, ஏனோ தெரியவில்லை. அவர் பல தடவை முயற்சித்தும் செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அவர் 2008ஆம் ஆண்டு காலமான பிற்பாடு அவர் தங்கையார் வள்ளியம்மையும் மகன் அடியேனும் சேர்ந்து 2010ஆம் ஆண்டு புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் செய்து 10 நாள் அலங்கார உற்சவம் செய்து வந்துள்ளோம். அந்த காலப்பகுதியில வசந்த மண்டபம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வசந்த மண்டபம் அதே போல கொட்டை வீதி கொட்டைக்கெல்லாம் உங்கள் பங்களிப்பால செய்து கொண்டு வந்திருக்கிறோம். வசந்த மண்டபம் ஓரளவு பூர்த்தி ஆகிவிட்டது, கொட்டகை குறை இருக்கின்றது. அந்த ஆகம விதிப்படி 12 வருஷத்துக்கு ஒரு நாள் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் அடியேனும் மறந்து தொடர்ந்து இந்த திருப்பணியை செய்து கொண்டு போகின்றிருந்த ஒரு 12 வருஷத்துக்கு 10வது வருஷம் பிள்ளையார் அடியனுக்கு காட்சி எடுத்தார். மூலஸ்தானத்தில் இருக்கிற பிள்ளையார் மற்ற பக்கமாக திரும்பி இருக்கிறார். அதற்கு விடிய ஒழும்பி நான் அடியேன் கணவன் நினைச்சிட்டு அதை ஆக்கரைப்படுத்தாமல் திருவிழா செய்தோம். அடுத்த வருஷம் திருவிழா செய்து முடிச்சிருந்தோம். அடுத்த வருஷம் திருவிழா கடையில ஒரு நாள் கண்டோம், மழை கூச்செறியுது. எல்லா பிள்ளையாரையும் உள்ளுக்குள்ள லிங்கம் எல்லாத்தையும் தூக்கி யூரியா பை போட்டுண்டு பூசவன் ஐயா வலிக்கிறார். அதையும் பார்த்து எழும்பி கனவுதானி என்று யோசித்து திருவிழா செய்தோம். 9ஆம் திருவிழா ஆண்டு வசந்த மண்ட பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது பூஜை செய்தவர், மணியடித்தவர், சங்குதினவர், கும்பிட்டவர் எல்லாரும் சோர்ந்து சோர்ந்து நிலத்தில் விட தொங்கிட்டார்கள். நின்றவர் ஓடி போய் பக்கத்தில் ஆலமரம் இருந்து அதுக்குள்ள படுத்திருக்கிறார். அப்ப நின்றவர் ரெண்டு ஒரு கிரிவே ஏதோ செய்து அன்று திருவிழா முடித்து விட்டோம். ஆனால் பிற்பகல் குருக்கள் ஐயா, பூஜை ஐயா கோயிலை விட்டு போக முடியாத படுக்க தட்டிக்கிறார். பிறகு பிற்பகல் 5-6 மணி போல அவர்களை ஆட்டோவில் ஏற்றி வைத்தியம் செய்துதான் விட்ட விட்டோம். ஆனால் அடுத்த நாள் எழும்பி விட்டார்கள். அதற்கு பிற்பாடுதான் 12 வருஷத்துக்கு ஒரு கால் கும்பாபிஷேகம் செய்ய வேணும், இதுக்காகத்தான் அவர் இந்த காட்சியை அடியனுக்கு தந்துள்ளார் என்று உணர்ந்து சென்ற ஆண்டு திருவிழாவை நிப்பாட்டி பாலஸ்தானம் பண்ணி இந்த திருப்பணி வேலையை செய்ய ஆரம்பித்தோம். திருப்பணி வேலைக்கும் நமது உதவியல் காணாத காரணத்தினாலே நாங்களும் முந்தின மாதிரி மனித மன ஒரு குரங்கண்ட கொள்கையின்படி பார்ப்போம் செய்வோம் என்றிருந்தோம். ஆனால் சென்ற மாதத்துக்கு ஒரு நாள் பழைய இடத்தில் அவர் இருந்து அவருக்கு பால் அபிஷேகம் செய்ய காட்சி வந்தார்.
அதன் பிற்பாடு முந்தியவர் செய்த காட்டின காட்சியை நினைவில் கொண்டு எது வழியாவது இந்த திருப்பணியை செய்ய வேணும் என்று ஆர்வத்தோடு இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் என்னென்ன நடக்குது என்றதை இப்போ நேரடியாக பார்த்திருப்பீர்கள். சிரமதானம் நடக்குது, பெண்வேல் நடக்குது, இந்தியாக்காரன் சிற்பவேல் நடக்குது, அப்படியான பல வேலை நடக்குது, நேரா பார்த்திருப்பீர்கள். இதை மட்டும் பார்த்து போட்டால் இந்த சில்லறை கும்பாபிஷேகம் முடிகிற மட்டுமே எங்களுக்கு 30 லட்சம் ரூபா தேவைப்படும் போல தெரிகிறது. அதை
அனைத்து வேலைகளும் இந்த கொட்டக வேலைகள் அனைத்தும் முடிக்கிறதுக்கு எவ்வளவு நிதி தேவைப்படும்?
அனைத்து வேலைகளும் முடிக்கிற கண்டா எங்களுக்கு இப்போ ஒரு 80 லட்சம் இந்த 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 அளவு வேலையை முடிப்பதற்கு தேவை. மணிக்கூரம் இருக்குது, புறம்பா இருக்குது. அதை தவிர்த்து தான் நாங்கள் இப்போ இந்த 80 லட்சத்தை பார்க்குறோம். அதே போல் திருப்பணி வேலையை செய்வதற்கு நாங்கள் இந்த ஆலயத்துக்கு சம்பந்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, சம்பந்தப்படாதவராக இருந்தாலும் சரி, தங்களால் இந்த உதவியை செய்து இந்த திருப்பணியை செய்வதற்கு உதவி செய்யுமாறும், மற்ற அடுத்தவாறாக அவற்றை போய் இருக்க வேணும் என்ற கும்பாபிஷேகம் செய்யணுன்றதையும் காட்டின காரணத்தினால எதிர்வரும் 9/6/2024 ஆண்டு கும்பாபிஷேகம் செய்த பிள்ளையார் அனுக்கிரகம் கொடுத்திருக்கின்றார். அதுக்கு நாங்கள் நாள் கொடுத்திருக்கின்றோம். அந்த நாளுக்கு செய்ய இருக்கின்றோம். அதற்கு நீங்களும் உதவி செய்து உங்களால் இயன்ற உதவியை செய்து இந்த கும்பாபிஷேகத்தை செய்ய உதவுமாறும் பிள்ளையாரின் அருளையும் பெற்றுமாறும் வேண்டுகின்றோம். வணக்கம், நன்றி.
அதேவேளை வரணி கரம்பைக்குறிச்சியைச் சேர்ந்தவரும் தற்போது ஜேர்மனியில் வசித்து வருபவருமான கனகரத்தினம் மதிவாணன் அவர்கள் குறித்த ஆலயத்திற்கான தீர்த்த கிணற்றை அமைத்து கொடுத்துள்ளார். அத்துடன் வரணி கரம்பைக்குறிச்சியைச் சேர்ந்தவரும் தற்போது கனடாவில் வசித்து வருபவருமான யோகேஸ்வரன் மதிவதனி அவர்கள் குழாய் அடித்து நீர்க்குழாய் பொருத்தி ஆலயத்திற்கு தேவையான நீர் வசதிகளை செய்து கொடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.